சின்ன பசங்க பெரிய பசங்க உங்க கை தட்டுங்க. போதும் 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 போதும். இப்ப பாருங்க, மண்டைய வச்சு மைமைய சொல்லி ஒரு தாயத் கொடுக்க போறேன். மாட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா கைத்துல கட்டு, மனுஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா முண்டால கட்டு, செத்து புட்டா பாடையில கட்டு. ஓய் கை கட்டாதே. குட்டி சாத்தான்க்கு பேர் சொல்லி ஒரு சைத்தான் போட போறேன்.
யார பார்த்து சைத்தான்ற? என்னங்கடியே விளையாடுறீங்களா? தெருவுல கூத்தடிக்கும் போதே உங்களுக்கு இந்த தனாவட்டா இருக்குது. மேடையில ஏறி ஆட ஆரம்பிச்சா உங்களை பிடிக்க முடியுமா?
யோ
இன்னாயோ ஒரு வாரமா சொல்லிட்டு இருக்கிற கீரிக்கும் பாம்புக்கு சண்டை விடுறான்னு இன்னும் விடுற.
ஐயோ, இருக்கிறது ஒரு கீரி ஒரு பாம்பு, சண்டையை விட்டா பைப்பினாரு வாங்க கேட்டா சொல்றேன்.
வந்தேன்.
பெரிய மகாலிங்க வைடாக்கு. இவர் என்ன வச்சிருக்கார்?
ஊரெல்லாம் கடை வச்சிருக்கார்.
பாதிலே போகாதே, மூக்கிலே வாயில ரத்தம் வரும். மூக்கிலே.
வாயிலே.
என்னங்கடே விளையாடுறீங்க? சும்மா வாடானீங்க, உட்கார்றானீங்க, படுறானீங்க, வித்தியா காட்டுறீங்க. யோ, எல்லா கண்ணையும் மண்ணள்ளி போடுறாங்க ஐயா. நான் காட்டுறேன் வித்தை. அடா இங்க பாத்தியா, தமிழ்நாடுல என்ன இருக்குது? ஒண்ணு இல்லை. இதுக்குள்ள என்ன இருக்குது? ஒண்ணு இல்லை. இப்போ இதை இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி வைக்கிறேன். இது என்னது? இது மாகோலி. இதுக்குள்ள வைக்கலாமா? வேணாம், இதுக்குள்ள வைக்கலாம். வச்சாச்சு. இப்போ இதுக்குள்ள இல்லை. இப்போ நான் மாத்துறேன். இப்போ இதை நான் மாத்துறேன். இப்போ சொல்லு, எதுல இருக்குது? எதுல இருக்குது? இதுல தானே வச்சேன். இல்லை. இதுல தானே வச்சேன். இல்லை. இதுதான் வித்த. இங்க பாத்தியா, இது என்னது? இது மாகோலி. இந்த மாகோலிய என் கைக்கு மேல வச்சு உள்ள போக வச்சிடறேன் பாரு. வச்சிட்டேன்னு சொல்றேன் இல்லையா? வைக்கல, இங்குதான். இது ஏன் இவங்க எப்படி தெரியுமா காட்டுறாங்க? டம்ளருக்குள்ள மாறி மாறி போகுதான். பாருங்க, என்னது மாகோலி வலது கையில இருக்குது, இந்த கையில என்ன இருக்குது? வெறும் டம்ளர் இருக்குது. பாத்துக்கோ, கோழியை காக்குற மாதிரி இதுக்குள்ளேயே கவுத்துறாங்க. இதே வித்தையை தாயா வாயிலி மூக்கிலி ரத்தம் வரும்னு சொல்லி மண்டவோட காமிச்சு எல்லாரையும் அப்படின்னு ஏமாத்துறாங்க. உங்களுக்கு வேற வேலை இல்ல, அவங்க அவங்க வேலையை போய் பாருங்க. போங்கய்யா, போங்க போங்க போங்க. எழுது போடா, பையன் போடா போடா. யோ எழுந்துறியா? யார் அந்த மண்டை ஓடு?
என்னது இல்லைங்க,
உனக்கு மண்டையா கிடையாது, அப்படியாவது ஓடு. எங்க இருந்து கொண்டாந்த?
சுடுகாட்டுல இருந்து கொண்டாங்க.
வேற எங்க இருந்து கொண்டு இருக்க? இப்ப நான் சொல்றேன், சாமி கண்ணு இருக்காரு, அவரை கொலை பண்ணிட்டு அந்த மண்டை ஓட்ட கொண்டு வந்திருக்கிற.
ஐயோ, நான் கொலை பண்ணணுங்க. அது யார் சாமி கண்ணு? இந்த ஒன்றரை ஜான் வயசுக்காக வித்தை காட்டி பிழைக்கிறான்.
நீ ஏன் ஒரு ஜான் தான் இருக்க, உனக்கு ஏதியா ஒன்றரை ஜான் வயிறு?
என் பொண்ணுக்கு ஒரு ஜானு, எனக்கு அரை ஜானு.
உள்ள வச்சு சொல்றேன், உங்க ரெண்டு பேரும் சும்மா விட மாட்டேன். நேரா போலீஸ்ல புடிச்சு கொடுக்க போறேன். அழுவாத. நான் எந்த விஷயத்திலுமே சட்டு புட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட மாட்டேன். தீர விசாரிச்சுட்டு ஆலோசனை பண்ணிட்டு அப்புறம் தான் முடிவுக்கு வருவேன். என்னுடைய லென்ஸ், என்னுடைய சென்ஸ், இது ரெண்டையும் வச்சு ஆராய்ச்சி பண்ண போறேன். நிச்சயமா இது சாமிக்கண்ணோட மண்டோடு இல்ல. ஆயுள் ரேகை எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஓடுது. அவன் அல்பாயசிலே செத்தவன்.
சரிங்க, இதெல்லாம் நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
Brain work.
உங்களுக்கு மூளை இருக்கு.
உனக்கு வேணுமா?
ஏம்பா எங்க வியாபார நேரத்துல இதையெல்லாம் கெடுத்துக்கிட்டு என்னமோ தகராறு பண்றியே, நீ யாரு?
நான் தான் செவன் செவன் செவன்.
திடீர் சாம்பாரா?
இதே மாதிரி தான் எங்க அப்பனும் கேட்டான் ஊருதான் வியாபாரமான ஹெட் கான்ஸ்டபிள் பெருசா எங்க அப்பன். இன்னைக்கு நிலைமை என்ன? நடு ரோட்ல டீ கட்டோட நிக்கிறேன்.
ஏன் நிக்கிற? தீ விக்கிற? தீகாரன் தானா? நான் என்னமோ போலீஸோ என்னமோன்னு நினைச்சேன். ஆமா, இப்படி வந்துருமா, வந்துடு.
ஐயோ, டீ காரனா உனக்கு அவ்வளவு கேவலமா இருக்கா? நீ இந்த ஊர்ல தான் இருப்ப?
ஆமா.
சரிவா, அடிக்கடி சந்திக்கிறேன்.
சந்திப்போம்.
நீ இல்லாம இருக்கும்போது.